வந்து ரோட்ரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் இதோட பதவியேற்பு விழா நான் தான் இன்றைக்கி வந்து இதோட கவர்னராக இருக்கேன் என் பேர் ரொட்டேரியன் செல்லா ராகவேந்திரன் அடுத்த ஒரு வருஷத்துக்கு எங்கள் நாங்கள் ஒரு அஞ்சு விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கோம் முதல்லது பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் அதுங்களோட படிப்பு அவங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் அவங்களோட மற்ற என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி பண்ணுறது தான் எங்களோட ஒன்றாவது ஒரு குறிக்கோளாக இருக்குது ரெண்டாவது குறிக்கோள் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் வயதான முதியோர் மற்றும் டிஃப்ரெண்ட்லி எபிள்பாங்க அந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணணும்னு யோசிக்கிறோம் மூன்றாவது வந்து இந்த கால்நடை இந்த கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியுங்கிறது பார்க்குறது அது ஒரு மூணாவது இருக்கு நாலாவது வந்து அன்னதானம் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்காவது அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் குறிக்கோள் வச்சிடும் பட் அதை ஆல்ரெடி ஒரு மாதத்துலேயே தாண்டிடுவோம் போல் இருக்கு ஸோ பன்னெண்டு மாதத்துக்கு இது கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம் கடைசி அது வந்து மண் சக்தின்னு வச்சுருக்கோம் பேரு இது என்னென்னா நிறைய இப்போ சமீப காலத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த படிக்கிற ப்ரெஷர் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறது ட்ரக்ஸை யூஸ் படுத்துறது அதுக்கெல்லாம் போய் அதில் மாட்டிக்கிறாங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல ஸோ அதை தடுக்கிறது எப்படி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இதனால எப்படிலாம் அவங்க பாதிக்கப்படலாம் அவங்க ஃப்யூச்சரே எப்படி கெட்டு போவோம் இதனாலங்கிறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம் ஸோ இந்த அஞ்சு விஷயங்கள் தான் நாங்கள் வந்து மெயினாக இந்த வருஷம் கான்சென்ட்ரேட் பண்ணலான் இருக்கோம் இதை தவிர ஒரு ஐம்பது டயாலிசிஸ் மிஷின் கோயம்புத்தூர்ல நாங்கள் போடலான் இருக்கோம் ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு கிட்னி ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு அந்த கிட்னி ப்ராப்ளம் வந்து அவங்க தாண்டி வரணும்னா அதுக்கு அந்த டயாலிசிஸ் ரொம்ப உதவியாக இருக்கும் அதுக்கு அவங்களுக்கு ஒரு அம் ஐம்பது டயாலிசிஸ் மிஷின் அதேமாதிரி கிளாஸ் ரூம் கவர்மெண்ட்டில் இருக்கிற கிளாஸ் ரூம்ஸ்க்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அப்படிம்பாங்க அதுவும் நாங்கள் அந்த அதுக்கு வேணுங்கிற அந்த இயந்திரங்கள்லாம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும் மூன்றாவது தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ண விஷயம் என்னன்னு நினைக்கிறோன்னா ஒரு ஐநூறு கிலோவாட் வந்து சோலார் பவர் ஏன்னா சோலார் பவர் வந்து மக்களுக்கு இப்போ அவேர்னஸ் ஜாஸ்தி கொண்டு வரணும் அதாவது இப்போ நம்ம அந்த கோலில் சம்மந்தப்பட்டதோ அந்த பவர்லையே இருந்தோன்னா நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இருக்குது ஸோ சோலார் பவர் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் ஸோ இதுதான் இந்த வர வருஷத்தில் நாங்கள் வந்து ரொம்ப குறிப்பாக சமூகத்துக்கு செய்யணும்னு பார்க்குறோம் அப்கோர்ஸ் எங்கள் வளர்ச்சிக்காக நாங்கள் நிறையா செய்யணும்னு பிளான் வச்சிருக்கோம் நாங்கள் இதெல்லாம் நல்லபடியாக வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த ரோட்ரிங்கிறது மிகப்பெரிய லெவலில் வரணும் இதுக்கு எங்களோட ஒரு கொள்கை கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லலாம் அது கோகுல் அவர் வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருங்க எங்களுக்கு இது மக்களிடம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் எங்களுக்கு அதுக்கும் உங்களோட ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் எங்களுக்கு எண்ணிக்கணும் நன்றி <laughs>